பிரான்சில் பல பிராந்தியங்களின் அதிகாரிகள் தற்காலிக வாகனம் ஓட்டுதல் கட்டுப்பாடுகள் மற்றும் சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அமுல்படுத்தியுள்ளனர். அதிக ஓசோன் அளவுகள் மற்றும் வெப்ப அலைகள், பாலைவன தூசி மற்றும் அட்லாண்டிக் காட்டுத்தீ புகை ஆகியவற்றால் ஏற்படும் நுண்ணிய துகள் செறிவுகளுடன் தொடர்புடைய காற்று மாசுபாட்டின் அதிகரிப்பு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமையன்று பிரான்சின் தென்கிழக்கு மற்றும் வடகிழக்கில் உள்ள பல மாவட்டங்களில் காற்றின் தரம் மோசமடைவதால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சஹாரா தூசி மற்றும் கனேடிய காட்டுத்தீயிலிருந்து வரும் புகை ஆகியவற்றின் கலவையானது நீடித்த மாசுபாட்டிற்கு பங்களித்ததாக காற்று தர கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாசு அளவுகள் நீண்ட காலத்திற்கு சில வரம்புகளை கடக்கும் போது இந்த எச்சரிக்கை அளவுகள் பொருந்தும். இது கிரித் ஏர் ஸ்டிக்கர்கள் மற்றும் குறைந்த உமிழ்வு மண்டலங்களின் கட்டமைப்பின் அடிப்படையில் மாகாணம் வாகனம் ஓட்டும் கட்டுப்பாடுகளை செயல்படுத்த அனுமதிக்கிறது. கட்டுப்பாடுகளுடன் இணைந்து மாற்று பயணத்தை ஊக்குவிப்பதற்காக சில பகுதிகளில் பொது போக்குவரத்தான பேருந்து மற்றும் டிராம்கள் வார இறுதியில் இலவசமாக்கப்பட்டது. எதிர்வரும் நாட்களிலும் தொடரும் என தெரிவிக்கப்படுகிறது. மாகாண பொது சுகாதார பரிந்துரைகளையும் வெளியிட்டன. மக்கள் தீவிர உடல் செயல்பாடுகளை தவிர்க்கவும், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் சுவாச கோளாறுகள் உள்ளவர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய குழுக்களுக்கு குறிப்பாக கவனம் செலுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.